ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம திரும்பவும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான பூரண கொழுக்கட்டையும் ஒரு கார கொழுக்கட்டை, அதுக்கு பேர் மணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம், அதுவும் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளார போய் அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம பூரணம் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. நல்ல பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை வறுத்து கொடுங்க. இது நல்லா வறு வறுப்பட்டு வரட்டும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வறுப்பட்டு வந்தோடனே இதில் ஒரு கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக வறுத்து கொடுங்க. இது வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. நல்லா அந்த வறுப்பட்டு ஒரு ஸ்மெல் வ வர ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இந்த வறுக்கிறத நம்ம நிறுத்திடலாம். ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் தான் தேவைப்படும். அது அந்த லைட்டாக அந்த வறுத்து அந்த அளவுக்கு தான். இப்போ இதில் நான் அரை கப்பு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து உங்ககிட்ட கல் மண் இல்லாமல் நல்ல சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே இந்த மாதிரி டைரெக்டாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா கரைச்சி சேர்த்துக்கோங்க ஃபில்டர் பண்ணிவிட்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த சூட்லேயே நம்ம கரைச்சி அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. மீடியம் இதிலே வச்சுக்கோங்க அடுப்பை. இது வந்து பார்க்குறதுக்கு இலகுன மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எடுத்து கீழே வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து பொல பொலன்னு உங்களுக்கு பூரணம் ரெடி ஆகிடும். இப்போ இதை எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ மேல் மாவு செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி சுட வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்படும். இதில் வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வாசனை பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மேல் மாவுக்கான உப்பு தான் அது. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் இதில் நம்ம மாவை சேர்க்கணும். மாவு வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஒரு கப்பு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கட்டி தட்டாமல் ஸ்டவ் மீடியமில் வச்சுக்கிட்டு கிளறி கொடுங்க. நம்ம வந்து இது பார்க்குறதுக்கு இது வந்து அப்படியே கட்டி கட்டியாக ஆகுதே என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்க வேணாம். நல்லா கிளறி கொடுங்க, பயப்படாதீங்க.
நம்ம இதை அது இதை வந்து இந்த அடுப்புலேருந்து எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து கை பொறுக்கிற சூட்டில் நம்ம நல்லா பெசரி தான் கொடுக்க போகிறோம். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த கரண்டியை வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா வந்து இதில் கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்ச நேரம் இதை வந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அந்த கொஞ்ச நேரம் அந்த ஆவியிலே அந்த மாவு வெந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கரண்டியில் இருக்கிற மாவெல்லாம் க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோவில் வச்சுடுங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஆவியில் வேகட்டும். இதை பார்த்தீங்களா, இப்போ அந்த வாட்டர் வேப்பர்லாம் அதில் வந்து அப்படியே படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதுலேயே இந்த மாவு கொஞ்சம் அரை வேக்காடு வெந்திருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை திருப்பி கிளறி கொடுங்க. இந்த மாதிரி அந்த கரண்டியை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த மாதிரி கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தாம்பாளத்தில் போட்டு நல்லா ஆற விடலாம். ஆனால் மூடி போட்டு ஆற விடுங்க. அந்த கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம பெசரலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பிசைஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை தடவிக்கோங்க. தடவிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரணும். அப்போ தான் வந்து நமக்கு கொழுக்கட்டை வந்து விரிசல் விடாமல் அழகாக வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் பொழுது பெசருங்க. ரொம்பவும் ஆறிட வேண்டாம். கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் பொழுது நல்லா பெசரி கொடுங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பெசரி கொடுத்ததுக்கப்புறம் மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டையும் செய்ய வரும், உங்களுக்கு கிராக் இல்லாமல். இப்போ இதில் வந்து நான் கொழுக்கட்டை வந்து மோல்டு வச்சும் கையிலையும் எப்படி செய்கிறதுன்றதை செஞ்சு காட்டுறேன். இதை வந்து செய்யும் பொழுது ஒரு ஈர துணி வச்சு மூடிடுங்க. ஏன்னா நம்ம செய்கிற வரைக்கும் அதில் கிராக் ஃபார்ம் ஆகிடும், அப்புறம் மாவு வந்து காஞ்சிடும். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்மளுடைய இடது கை கட்டை விரலும் வலது கை கட்டை விரலையும் வச்சு தான் இப்போ இந்த கிண்ணம் போல் நம்ம ஒரு ஷேப் செய்யணும். இதை பாருங்கள், ரெண்டு கட்டை விரலையும் வச்சு நான் அழுத்தம் கொடுத்து சென்டரில் ஒரு அழுத்தம், சைடெல்லாம் இப்படி அழுத்திக்கிட்டே வரேன் பாருங்கள். ஒரு கிண்ணம் ஷேப்புக்கு அதை நம்ம ஃபார்ம் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிண்ணம் ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் பூரணத்தை வச்சு லைட்டாக கொஞ்சமாக வைங்க. நம்ம எந்த ஷேப்புக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த பூரணம் வைங்க, இல்லைனா வந்து உங்களுக்கு வெளியே வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி கொடுங்க. அந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கன்னா பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம அழுத்தி கொடுக்கும் பொழுது அந்த மோதக ஷேப்பு வந்துடும் நமக்கு. விநாயகருக்கு மெயினாக மோதக ஷேப்பில் தான் நம்ம வந்து கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு செய்யணும். அடுத்து இந்த ஷேப்பும் நான் செஞ்சுருக்கேன், அதையும் இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அது எப்படி செய்கிறதுன்றத இந்த ஷேப்பில் செய்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதே ப்ராசஸ் தான். திருப்பி அதே மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து அதே மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கோங்க. அதே கிண்ண ஷேப்பு திருப்பியும் செய்யுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு திருப்பி அதே ரெண்டு கட்டை விரலையும் அந்த ஆள்காட்டி விரலையும் வச்சுக்கிட்டு செய்யுங்க. இடது கட்டை விரல் வந்து நடுவில் அழுத்தம் கொடுக்கணும். வலது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நமக்கு அந்த கிண்ண ஷேப்புக்கு கொண்டு வரத்துக்கு சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இதில் பூரணம் வைங்க. கொஞ்சமாக வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு சைடையும் இப்படி சேர்த்து விடுங்க. சேரும் பொழுது சேராத மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். பக்கத்தில் தண்ணியும் வச்சுக்கோங்க, எண்ணெயும் வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் வச்சு இப்படி சீல் பண்ணிங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒட்டிக்கும் அழகாக. இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது தான் மேல் மாவு வந்து நமக்கு வந்து தின்னாக இருக்கும். சில கொழுக்கட்டையில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து அதிகமாக இருக்கும், பூரணம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம செய்யணும். பாருங்கள், இப்போ நான் அந்த பெ சைடெல்லாம் பெண்ட் பண்ணி விட்டுட்டேன், அப்படியே மடித்து விட்டுட்டேன். விருப்பம் இருந்தால் அதை செய்யுங்க, இல்லைன்னா அந்த சீல் பண்ணதோடு நிறுத்திக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ரெண்டு ஷேப் செஞ்சுட்டேன். இப்போ மூணாவது ஒரு ஷேப்பை மோல்டு வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், பார்க்கலாம். பாருங்கள், இந்த மோல்டில் இந்த மாதிரி மூடி மூடிட்டு மாவை உள்ளே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வச்சு அழுத்தம் கொடுக்குறேன். நல்லா அந்த மோல்டில் அதை ஒட்டிக்கணும். மோல்டில் எண்ணெய் தடவிக்கோங்க மறக்காமல். இப்போ இந்த மாதிரி அழுத்திட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம பூரணத்தை வைக்கணும். வைங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மோல்டோட மேல் ப அந்த அடிப்பகுதி வரைக்கும் பூரணம் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ இதில் அடிப்பகுதியை நம்ம மாவு வச்சு சீல் பண்ணணும். நம்ம மாவை வச்சு இப்படி நல்லா சீல் பண்ணிட்டிங்கன்னா இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்து சீல் பண்ணதுக்கப்புறம் மெதுவாக நம்ம திறந்து பார்த்தா நம்ம மோதக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும் மோல்டை யூஸ் பண்ணி.
இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, அழகாக வந்துடுச்சு. நம்ம ஷேப்பு அந்த இதுக்கு அழகாக வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பரான மோதக கொழுக்கட்டை மோல்டை யூஸ் பண்ணி வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ அடுத்தது வந்து இதே மாதிரி மெத்தடில் இந்த மோல்டை வச்சு நம்ம செய்ய, மோல்டு இல்லாதவங்களுக்கு அந்த மோல்டு மாதிரி அந்த கர்வ்ஸ் அந்த இதெல்லாம் வர மாதிரி நான் ஒரு மெத்தட் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதே கிண்ணம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு இப்போ அதே மாதிரி பூரணம் வச்சு நம்ம மோதக ஷேப்பை ஃபஸ்ட்டு செஞ்சுப்போம். இதே மாதிரி எல்லா பகுதியும் சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு ஒரு மூட்டை மாதிரி மேலே அப்படியே அழுத்தம் கொடுத்து அழகாக அந்த இதை வந்து குமிழை மட்டும் நீக்கி பெருசாக்கி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு கத்தி எடுத்து இப்படி லைட்டாக அழுத்தி விடுங்க. ஆனால் அந்த பூரணத்தை போய் அது இது பண்ணக்கூடாது, அந்த மாவில் அழுத்தம் கொடுங்க. இப்படி சுற்றி நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மோதகத்துலேருந்து நம்ம எடுத்தோம் இல்லையா, மோதகம் you mould use பண்ணி நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த ஷேப் கிடச்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், மோல்டை யூஸ் பண்ணி எந்த ஷேப் வந்துச்சோ அதே ஷேப் கிடச்சிருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டு இட்லி தட்டில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வைக்காதீங்க. இது பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். எத் துணி போட்டு இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம மணி கொழுக்கட்டைக்கு அதே மாவில் மணிமணியாக இந்த மாதிரி பால் மாதிரி குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கணும். நம்ம பால் கொழுக்கட்டைக்கு உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு இதையும் நம்ம பத்து நிமிஷம் அடி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி கார கொழுக்கட்டையாக இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு பேனில் ஃபஸ்ட்டு அதே பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் குவான்டிட்டி கம்மியாக தான் செய்கிறேன். இதெல்லாம் வந்து உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த மணி கொழுக்கட்டை அளவு செஞ்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கிள்ளி போடுங்க. இதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இப்போ கூட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து கொடுங்க.
இதுக்கப்புறம் நான் துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாம்பாருக்கெல்லாம் வேக வைக்கிற மாதிரி மசிச்சு வேக வச்சிடாதீங்க. ஒரு இலை பதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இதில் நான் சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு குழைய வேக வச்சிடாதீங்க, ஒரு இலை பதத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டைக்கு. இப்போ இதில் கூடவே பெருங்காயத்தூள் நமக்கு சேர்த்துக்கோங்க. இதில் இன்னும் நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்து சேருங்க, ஏன்னா நம்ம கொழுக்கட்டையிலையும் மேல் மாவுலேயும் உப்பு வச்சுருக்கோம். இப்போ இட்லி பொடி போடுவோம் இதுக்கு காரத்துக்கு, அதுலேயும் உப்பு இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த மணி கொழுக்கட்டையை நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து கிளறி கொடுங்க. இப்போ இந்த மஞ்சத்தூள், உப்பு, இந்த கடலப்பருப்பு எல்லாமே இது கூட நல்லா கலந்து வரணும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் நம்ம இப்போ இட்லி பொடி நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி பொடி தான் இதுக்கு டேஸ்ட்டே, அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. இது உண்மையிலே வந்து ஒரு வித்தியாசமான ரெசிப்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது விநாயகருக்கு மணி கொழுக்கட்டைன்னு சொல்லி இது ஒரு பிரசாதமாக வைக்கும் பொழுது ரொம்பவே அது விசேஷமாக இருக்கும். இந்த வருஷம் பிகினர்ஸ் கூட இதே மாதிரி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ இதுக்கு தேவைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விடுங்க. பிடிச்சிருந்தா, விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிடிச்ச பூரண கொழுக்கட்டையும் மணி கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.